நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால் ஒரு உயிர் போயிடுச்சுன்றதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்களோ அவங்க வீட்டில் எனக்கு தெரியாது. என்னால் ஒரு உயிர் போனதுனால ரொம்ப க நைட்டு இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே நள்ளிரவில் வீட்டின் பூட்டை உடைக்க முயன்ற திருடர்களில் ஒருவன் வீட்டு உரிமையாளர் கூச்சலிட்டதால் பயந்து ஓடியபோது நெடுஞ்சாலையில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழந்தார். அனிதா என்பவரது வீட்டின் கேட்டில் மாட்டியிருந்த பூட்டை இரண்டு திருடர்கள் உடைக்க முற்பட்டுள்ளனர். சத்தம் கேட்டு தூக்கம் கலைந்த அனிதா பக்கத்து வீட்டில் இருந்த தனது மாமனாருக்கு செல்போனில் தகவல் தெரிவித்துள்ளார். வெளியே வந்த அனிதாவின் மாமனார் திருடர்கள் இருவரையும் கண்டு கத்தி கூச்சலிட்டுள்ளார். பயந்து போன இருவரில் ஒருவன் தேசிய நெடுஞ்சாலையில் பைக்கில் தப்பிச் சென்றுவிட உடன் வந்த மற்றொரு திருடன் சாலையை கடக்க முயன்றபோது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.
நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். சவுண்டு வந்து பயங்கரமாக வந்தது. தெரிஞ்ச சவுண்ட் கேட்டதுமே நான் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டேன். அவங்களும் பண்ண உடனே வந்துட்டாங்க வீட்டுக்கு. சுற்றி இருக்கிறவங்க தான் பார்த்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஓடுனாங்க, ஒருத்தர் வந்து அடிபட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் ஒரு உயிர் போயிடுச்சுன்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்களோ அவங்க வீட்டில் எனக்கு தெரியாது. என்னால் ஒரு உயிர் போனதுனால ரொம்ப க நைட்டு இருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.